என்னை பற்றி எல்லாம் பேசிக்க வேண்டியது, அப்புறம் ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து நின்றுக்கிறாங்க பாருங்க ரெண்டு பேரும். ஆ? ஒரு தெரியாமல் ஏதோ ஒன்று சொல்லிட்டோம்னா பிடிச்சிக்கிறாங்க அதை ரெண்டு பேரும் பச்சை குழந்தைகளாட்டம். அப்போ நான் என்ன உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இருக்கிறேன்னா?
அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஆ.
சொல்றீங்களா, அதுக்காக சொன்னேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இனிமே வந்து கரெக்டாக வீடியோ கன்டினியூ வரும். நீ இந்த குடிச்சிட்டெல்லாம் நான் வந்து வீடியோ போட மாட்டேன், குடிக்கவும் மாட்டேன். அதை வந்து இவங்க இவர் சேனல்லையே சொல்லிடுறேன். இவர் தான் வந்து போதையில் ஏதோ பேசிட்டு நாட்டக்குது இவர், எனக்கே ஞாபகம் இல்லை. அதை கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்புறம் பதிலுக்கு இவர் ஒரு வீடியோ போட்டார். அதில் வந்து நீங்கள் கமெண்டில் கேட்டுட்டே இருக்கிறீங்களாமா, எதுக்கு இப்படி சொன்னீங்க, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ரீசன். நான் எங்கேயோ கூப்பிட்டேன், திருவண்ணாமலை போகலான்னு கூப்பிட்டேன். அதுக்கு வந்து வரமாட்டேன்ட்டாரு ரெண்டு பேருமே. அது கோவத்தில் வந்து பேசிக்கிட்டேன், வேற ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை. மற்றபடி எங்களுக்குள்ள இது நாள் வரைக்கும் எந்த சங்கடம் வந்ததும் கிடையாது. ஒற்றுமையாக வீடியோ வரும். முக்கியமாக நம்ம சத்திவேலண்ணா நண்டு வேற பிடிக்கலாம். நீங்கள் இன்னைக்கு இவர் எங்கேயோ ஒரு முக்கியமான வேலையை எங்கேயோ போகிறாருங்களாமா. அதனால் நாளைக்கு இது நண்டை பிடிப்போம். ஏன்னா ஒரு சின்ன அப்டேட் வீடியோ நீங்கள் கேட்டு இருந்தீங்களாமா, சரி நீங்களே பேசி போட்டு விட்ருங்கன்னாரு. அதான் வீடியோ எடுத்திருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.